அணில் ஏன் அங்கிள் அங்கிள் என கத்துகிறது? விஜயின் அரசியல் பேச்சு குறித்து சீமான் கேள்வி எழுப்பியுள்ளார். தமிழ்நாடு அரசியலில் நடிகர்களின் வருகை தொடர்ந்து விவாத பொருளாக மாறி வருகிறது. இந்த வகையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் தனது கட்சியின் மாநாட்டில் தமிழக முதலமைச்சரை விமர்சித்து பேசியது அரசியல் வட்டாரத்தில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளன. இந்த விமர்சனம் குறித்து மூத்த அரசியல் தலைவர்கள் கருத்து தெரிவித்து வரும் நிலையில் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் தனது பாணியில் பதிலளித்துள்ளார். விஜயின் பேச்சு குறித்து செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு அணில் ஏன் அங்கிள் அங்கிள் என கத்துகிறது, ஜங்கிள் ஜங்கிள் என தான் கத்த வேண்டும் என்று சீமான் நையாண்டி தோணியுடன் பதிலளித்துள்ளார். கடந்த மாநாட்டில் சிஎம் சார் என்று குறிப்பிட்டவர் இந்த மாநாட்டில் அங்கிள் என்று எப்படி மாறினார் என்று அவர் மறைமுகமாக கேள்வி எழுப்பியுள்ளார். விஜய் கட்சி தொடங்கிய 2 ஆண்டுகளில் அரசியல் களத்தில் மூத்த தலைவர்களை விமர்சிப்பது குறித்து பலரும் கேள்வி எழுப்பி வருகின்றனர். இது அரசியல் நாகரிகத்திற்கு அப்பாற்பட்டதென்றும் வளர்ந்து வரும் அரசியல் தலைவர்கள் கடைபிடிக்க வேண்டிய மரபுகள் குறித்தும் பலர் கருத்துக்களை கூறப்பட்டு வருகின்றது. சீமானின் இந்த கருத்து அரசியல் நடிகர்களின் பிரவேசம், வளர்ந்து வரும் இளம் அரசியல் தலைவர்களின் அணுகுமுறை போன்ற பல கேள்விகளை எழுப்பியுள்ளது. இது தமிழக அரசியல் களத்திலும் மேலும் ஒரு புதிய விவாதத்தை தொடங்கியுள்ளது. அரசியல் விமர்சனங்கள் இனி எந்த திசையில் செல்லும் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். தொடர்ந்து இது போன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வோம்.